Hello guys, ரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி பதினாறாம் அன்று காலை எட்டரை மணி அளவுல இந்திய விமானப்படையின் Antonov A N thirty two விமானம் சென்னை தாம்பரத்தில் இருக்கும் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான இராணுவ விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டது. இந்த விமானம் ஐஎன்எஸ் உத்ரோஷுங்கிற போர்ட் பிளேர்ல இருக்கும் இன்னொரு இந்திய கடற்படை விமான நிலையத்துக்கு போனது. காலையில பதினொன்னு நாற்பத்தஞ்சு மணி அளவுல இந்த விமானம் அந்தமான்ல இருக்கும் போர்ட் பிளேருக்கு போய் சேரணும். இந்த விமானத்துல பதினோரு இந்திய விமானப்படை வீரர்கள், இந்திய ராணுவத்தை சேர்ந்த ரெண்டு பேர், இந்திய கடற்படை ஆயுத கிடங்குல வேலை செய்யும் எட்டு டிஃபென்ஸ் சிவிலியன்ஸ், ரெண்டு பைலட் மற்றும் ஆறு ராணுவ உதவியாளர்கள்னு மொத்தம் இருபத்தொன்பது வீரர்கள் பயணிச்சாங்க. இந்த விமானம் புறப்பட்டு நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் கண்ட்ரோல் ரூம் ஒரு விசித்திரமான தொழில்நுட்ப கோளாறை கவனிச்சாங்க. அதாவது சுமார் காலை ஒன்பது பன்னெண்டு மணி அளவுல இந்த விமானம் ரேடார்ல இருந்து காணாம போனது. இந்த விமானத்தோட கடைசி லொகேஷன் சென்னையில இருந்து இருநூத்தி எண்பது கிலோமீட்டர் கிழக்கே கடலுக்குள்ள தான் காணப்பட்டது. இதுக்கு அப்புறம் இந்த விமானத்துக்கு என்ன ஆனதுன்னு யாருக்குமே தெரியல. மலேசியா விமானம் எம்ஹெச் த்ரீ செவன்டி மாதிரியே இந்த விமானத்துக்கும் இருபத்தொன்பது இந்தியர்களுக்கும் என்ன ஆனதுன்னு கண்டுபிடிக்கவே முடியல. இன்னைக்கு வரைக்கும் இந்த ராணுவ விமானத்தின் விபத்து என்ன, ஏன், எப்படி நடந்ததுன்னு யாருக்கிட்டையும் பதிலே இல்லை. இந்த விமானத்தை கண்டுபிடிக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலையா, இல்ல இந்த விமானத்தை கண்டுபிடிக்க இந்திய அரசு தவறிருச்சான்னு பல கேள்விகள் வந்தது. Antonov A N thirty two விமானத்தின் ரிப்போர்ட்டிங் பேர் கிளைன். இந்த கிளைன் அன்றைய தினம் எல்லா பாதுகாப்பு சோதனைகளிலும் தேர்ச்சி பெற்றது. இதோட எல்லா பாதுகாப்பு அம்சங்களும் எதிர்பார்த்த மாதிரியே வேலையும் செஞ்சது. இந்த விமானத்தை ஓட்டும் பொறுப்பு இந்திய விமானப்படையின் அனுபவம் வாய்ந்த பிளைட் லெப்டினன்ட் புஷ்பேந்திர பட்சாரா மற்றும் பிளையிங் ஆபீசர் பங்கஜ் குமார் நந்தா கிட்ட இருந்தது. இந்த விமானத்துல மனித தவறுக்கு கண்டிப்பா இடமில்லைன்னு உறுதியா சொல்லலாம். ஆனா இந்த விமானம் எதுக்காக போர்ட் பிளேருக்கு போனது? விமானம் கிடைச்சதா இல்லையான்னு நீங்க கேட்கலாம். பன்னெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அன்று சென்னையில இருந்து முன்னூத்தி பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவுல கடல் படுக்கையில இந்த விமானத்தோட உடஞ்ச பாகங்கள் கிடைச்சது. இதுக்கப்புறம் இந்த விமானத்தை பத்தி கிடைச்ச தகவல் மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கியது. என்ன நடந்தது? வாங்க இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம். இந்த வீடியோ உங்களை ரொம்ப ஆச்சரியப்படுத்த போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். கிளைன்னு அழைக்கப்படும் Antonov A N thirty two விமானம் ஒவ்வொரு வாரமும் ஐஎன்எஸ் உத்ரோஷுங்கிற இந்திய கடற்படை விமான நிலையத்துக்கு அங்க இருக்கும் வீரர்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கிட்டு போகும். ஐஎன்எஸ் உத்ரோஷ்ல உள்ள இந்திய ராணுவ அதிகாரிகளை கவனிக்கிறது இந்த விமானத்தோட டியூட்டி. சென்னையில இருந்து அந்தமான்ல இருக்கும் போர்ட் பிளேயருக்கு போகிற பாதை இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் என்ன தப்பு நடந்தது? இந்த விமானம் ஏன் அங்க போய் சேரலைன்னு நீங்க கேட்கலாம். விபத்து நடந்த அன்னைக்கு இந்த விமானம் புறப்பட்டப்போ அது சரியான பாதையில தான் இருந்தது. இதுல பயணிச்ச கடற்படை வீரர்கள், ராணுவ வீரர்கள் மற்றும் கோஸ்ட் கார்டு வீரர்கள், மற்ற பயணிகள் எல்லோருமே ஆரோக்கியமா தான் இருந்தாங்க. வங்காள விரிகுடாவுக்கு மேல விமானம் இருபத்தி மூணாயிரம் அடி உயரத்துல பறந்துகிட்டு இருந்தப்போதான் பிரச்சனை தொடங்கியது. இந்த பகுதியில பறக்கும் போது விமானத்துக்கும் கண்ட்ரோல் ரூமுக்கும் இருந்த தொடர்பு துண்டிக்கப்பட்டு சில நிமிஷங்கள்லயே விமானம் ரேடார்ல இருந்து காணாம போனது. கண்ட்ரோல் ரூம் பல தடவை கேப்டனுக்கு தொடர்பு அனுப்பியும் எந்த பதிலும் வரல. கேப்டனும் விமானத்துல எந்த பிரச்சனையும் இருந்ததாக சொல்லவே இல்லை. கண்ட்ரோல் ரூம் உடனே எமர்ஜென்சி கால்ஸை செஞ்சாங்க. அவங்க சேட்டலைட் ட்ராக்கிங் சிஸ்டமை பயன்படுத்தி விமானத்தை தேடினாங்க. ரெண்டு மணி நேரம் கழிச்சு இந்த விமானம் போர்ட் பிளேயர்ல தரை இறங்காததை வச்சு இந்த விமானம் கடத்தப்பட்டதாகவோ இல்ல விபத்துக்குள்ளானதாகவோ இல்ல கடலின் ஆழத்துக்கு போனதாகவோ நம்பினாங்க. அப்படி கடத்தப்பட்டிருந்தா ஏதாவது ஒரு பயங்கரவாத அமைப்பு பொறுப்பு ஏத்திருப்பாங்க. அதனால இந்த விமானம் விபத்துக்குள்ளான வாய்ப்புகள் தான் அதிகம்னு நம்பினாங்க. இந்த விமானத்தில் இருந்த பயணிகள் ஆபத்துல இருக்காங்கன்னு நல்லாவே தெரிஞ்சது. அதனால இந்த விமானத்தை உடனே கண்டுபிடிக்கிறது ரொம்ப முக்கியமா இருந்தது. இந்த செய்தி டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிக்கு உடனே தெரிவிக்கப்பட்டது. பயணிகள் உயிரோடு தான் இருப்பாங்கன்னு அதிகாரிகளுக்கு மாபெரும் நம்பிக்கை இருந்தது. காலத்தின் நெருக்கடினால விமானத்தை கண்டுபிடிக்க இந்திய கடற்படை மற்றும் இந்திய விமானப்படை ஒன்று சேர்ந்தது. ராணுவ டெக்னிக்கல் எக்யூப்மெண்ட்ஸை வச்சும் ரெஸ்கியூ டீமை வச்சும் இந்த விமானத்தை தேட மிகப்பெரிய தேடுதல் தொடங்குச்சு. சென்னையிலிருந்து போர்ட் பிளேயருக்கு போகும் முழு கடல் வழியும் தேடினாங்க. இந்திய கடற்படை மற்றும் கடலோர காவல் படையும் சேர்ந்து சர்ச் ஆபரேஷனை தொடங்கினாங்க. இந்த தேடுதலுக்காக ஒரு நீர்மூழ்கி கப்பலும் அஞ்சு விமானங்களும் கடலின் அடிப்பகுதியில தேடினாங்க. இந்திய கடற்படையின் இருபது கோஸ்ட் கார்டு கப்பல்களும் எட்டு விமானங்களும் கடல் முழுக்க இந்த விமானத்தை தேடினாங்க. இப்படி தொடர்ந்து மூணு நாட்கள் விடாம தேடினாங்க. ஆனா எதுவுமே கிடைக்காததுனால மூணாவது நாள் இன்னொரு நீர்மூழ்கி கப்பலை ரெஸ்கியூ ஆபரேஷன்ல சேர்த்தாங்க. பதினாறு கடற்படை கப்பல்களும் ஆறு விமானங்களும் சென்னையில இருந்து சுமார் இருநூத்தி எழுபது கிலோமீட்டர் கிழக்கே தேடுதலுக்காக அனுப்பப்பட்டது. ஆனா இவங்களுக்கும் எதுவுமே கிடைக்கல. இஸ்ரோவின் ரேடார் இமேஜிங் சேட்டலைட்டும் பயன்படுத்தப்பட்டது. விமானத்தை கண்டுபிடிக்க உதவுமாறு அமெரிக்காவின் இன்டர்நேஷனல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி கிட்ட இந்திய அரசாங்கம் கேட்டது. ஒரு மாசத்துக்கு அப்புறமும் கூட இந்த விமானம் எங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியல. இந்த விமானத்துல ரெண்டு லொகேட்டர் டிரான்ஸ்மிட்டர்ஸ் மட்டும்தான் இருந்தது. ஆனாலும் விமானத்தை கண்டுபிடிக்கிறதுல நீர்மூழ்கி கப்பல்கள் தோல்வி அடைஞ்சது. இந்திய கடற்படையும் மற்றும் கோஸ்ட்கார்ட் படையும் நடத்திய மிகப்பெரிய தேடுதல் நடவடிக்கை இதுவாகும். இந்த ஆபரேஷன் கிட்டத்தட்ட எட்டு வாரங்கள் தொடர்ந்து நடந்தது. அறுபத்தி ஆறு நாட்கள் கழிச்சு, அதாவது பதினஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த தேடுதல் பணி நிறுத்தப்பட்டது. கடலின் நீரில எந்த மனிதனாலும் ரெண்டு மாசத்துக்கு உயிர் வாழ முடியாதுன்னு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டது.
இந்த விமானத்துல பயணிச்ச இருபத்தொன்பது பேரும் இறந்துட்டாங்கன்னு அவங்க குடும்பத்துக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆனா ரெஸ்கியூவர்ஸ்க்கு இறந்தவங்க உடலோ இல்ல விமானம் நீர்ல மூழ்கியதுக்கான எந்த துப்பும் கிடைக்கல. இந்த விமானத்தை பத்தின உண்மை இந்திய அரசின் டாக்குமெண்ட்ஸ்ல புதைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட மூணு ஆண்டுகள் கழிச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே மாதிரியான இன்னொரு விமானம் வடகிழக்கு இந்தியாவுல காணாம போனது. இந்த விமானம் பதிமூணு பேருடன் அசாம்ல இருந்து அருணாச்சல் பிரதேஷுக்கு போய்கிட்டு இருந்தது. இந்த விமானமும் அதோட டெஸ்டினேஷனை போய் சேர்றதுக்கு முன்னாடி மலையில மோதி விபத்துக்குள்ளானது. Antonov A N thirty two model விமானம் அடிக்கடி விபத்துல சிக்கிறதுனால இந்த விமானத்தின் தரம் குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டது. இந்த விமானத்தோட வரலாற்றை புரட்டி பார்த்தா இந்த model Antonov A N thirty two ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சோவியத் யூனியனால தயாரிக்கப்பட்ட விமானம். ஆனா இந்த விமானத்தோட விபத்துகள் மற்றும் தரையிறங்கும் போது நடந்த கிராஷ் லேண்டிங் லிஸ்ட் ரொம்ப நீளமானது. இந்த விமானம் ஏவியன்ட்டுங்கிற நிறுவனம்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பாரிஸ் ஏர் ஷோல முதன் முதலா கண்காட்சிக்கு வைக்கப்பட்டது. இந்த விமானம் எந்த கிளைமேட்லயும் பறக்குங்கிறதுனால ராணுவத்துக்கு தேவையான பொருட்களை எடுத்து செல்ல இது பல நாடுகள்னால பயன்படுத்தப்பட்டது. இந்தியா தான் இந்த விமானத்தோட முதல் கஸ்டமர். ஆனா விமான விபத்து வரலாறுல இந்த விமானம் அடிக்கடி வரும்னு இந்தியாவுக்கு தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்குள்ள டசன் கணக்குல இந்த விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கு. அதாவது இந்த விமானம் ப்ரூஃபே இல்லாம காணாம போயிருக்கு, இல்ல இதோட உடைந்த பாகங்கள் கிடைச்சிருக்கு. நடந்த பல விமான விபத்துகள்ல ஒரு விஷயம் மட்டும் காமனாக இருந்தது. அது Antonov A N thirty two விமானம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தொடங்கிய முதல் விபத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுன்னு தொடர்ந்து விமான விபத்துகள் நடந்தது. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு தெரியுமா? சோவியத் யூனியன் மற்றும் யுக்ரைனால தயாரிக்கப்பட்ட இந்த விமானம் ரொம்ப பழைய மாடல். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்திய அரசாங்கம் இந்த விமானங்களை அப்கிரேட் பண்றதுக்காக நானூறு மில்லியன் டாலர் ஒப்பந்தத்தை யுக்ரைன் கூட செஞ்சது. இதனால இந்த விமானங்களுடைய ஆயுள் இன்னொரு நாற்பது ஆண்டுகளுக்கு நீடிக்கும்னு. ஆனா இதுல அஞ்சு விமானங்கள் யுக்ரைன்ல தொலைஞ்சு போனதுனால மேலும் பிரச்சனை ஏற்பட்டது. இந்தியா யுக்ரைனுக்கு இறுதி எச்சரிக்கை கொடுத்து இந்த விமானங்களை திரும்பி கேட்டது. இந்த விமானங்களை கான்பூர்ல வச்சு இந்தியாவே அப்கிரேட் பண்ண பிளான் பண்ணியது. புது டெக்னாலஜியை யுக்ரைன்ல இருந்து இந்தியாவுக்கு மாத்த இருந்தாங்க. ஆனா மத்த பிரச்சனைகளுக்கு நடுவுல இதுவும் எதிர்பார்த்தபடி நடக்கல. இதோட விளைவு தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல நடந்த கிளைனுங்கிற விமானத்தோட விபத்து. அது பரிதாபமாக மீட்க முடியாம தோல்வி அடைஞ்சது. கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் கழிச்சு நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓஷியனிக் ஸ்டடீஸின் ஆராய்ச்சியாளர்கள் நார்வேல இருந்து இறக்குமதி பண்ணப்பட்ட ஓஷியன் மினரல் எக்ஸ்ப்ளோரர் சப்மர்சிபிளை வச்சு வங்காள விரிகுடாவில் நீருக்கடியில சில ஆராய்ச்சிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த அண்டர் வாட்டர் வெஹிக்கிள் நீருக்கடியில உள்ள கடற்பரப்பை படமாக்க பயன்படுத்தப்பட்டது. சென்னையில இருந்து சுமார் முன்னூத்தி பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவுல கடலுக்கு அடியில ஆராய்ச்சியை நடத்தும் போது சில விமான பாகங்களை இவங்க பார்த்தாங்க. இந்த பாகங்களை வெளியே எடுத்த போது இது ரெண்டாயிரத்தி பதினாறுல விபத்துக்குள்ளான Antonov A N thirty two விமானத்தோட பாகம்னு உறுதி செய்யப்பட்டது. பன்னெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியன் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி இந்த செய்தியை பகிரங்கமாக மக்களுக்கு தெரிவிச்சது. விமானத்தின் பாடி கடலுக்கு அடியில மூணு புள்ளி நாலு கிலோமீட்டர் ஆழத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஆரம்பத்துல இந்த பாகத்தோட அடையாளத்தை கண்டுபிடிக்கிறது கடினமாக இருந்தாலும் இந்த remotely driven under water vehicle எடுத்த படங்கள்ல இருந்து இந்த பாகங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல காணாம போன கிளைன் விமானத்துக்கு சொந்தமானதான்னு தெளிவா தெரிஞ்சது. ஏன்னா வங்காள விரிகுடாவின் இந்த பகுதியில வேற எந்த விமானமும் காணாமல் போனதும் இல்ல. இது மட்டும் இல்ல, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்னால மட்டுமே பயன்படுத்தப்படும் ட்ரை கலர் சிம்பலும் இந்த விமானத்துல இருந்தது. எல்லாம் சரி, இத்தனை வருஷங்கள் கழிச்சு இந்த விமானத்தை எப்படி கண்டுபிடிச்சாங்க? இதை ஏன் எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே செய்யலைன்னு கேள்விகள் வந்தது. இதுக்கு முழுக்க முழுக்க ரிமோட்லி ஆப்ரேட்டட் அட்டானமஸ் வெஹிக்கிள் தான் காரணம். இந்த வாகனம் ஆறாயிரம் மீட்டர் ஆழம் வரைக்கும் கடலின் அடிப்பகுதியை வீடியோ எடுக்கவும் போட்டோ எடுக்கவும் உதவும். இதுல மல்டி பீம் சோனார் மற்றும் ஹை ரெசல்யூஷன் போட்டோகிராஃபி போன்ற மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் இருக்கு. இந்த தொழில்நுட்பத்தை வச்சு மூணு புள்ளி நாலு கிலோமீட்டர் இல்ல ஆறு கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் எதையும் தேட முடியும். எதனால கண்டுபிடிக்க முடியலங்கிறதுக்கு இந்திய கடற்படை மற்றும் விமானப்படை ஒரு விளக்கம் வச்சிருந்தாங்க. அது இந்த விமானத்துல அண்டர் வாட்டர் லொகேட்டர் பீக்கன் கிடையாதுன்னு மிகப்பெரிய குறையாக சொல்லப்பட்டது. இந்த விமானத்தோட உடஞ்ச பாகம் கிடைச்சதுக்கு அப்புறம் விமானப்படையின் இந்த மாதிரி போக்குவரத்து விமானங்கள்ல அண்டர் வாட்டர் லொகேட்டர் பீக்கன் பொருத்தப்படுறது ரொம்ப முக்கியம்ங்கிற தகவல் நல்லாவே புரிஞ்சது. ஏன்னா இந்த பீக்கன் நீர்ல மூழ்கிய விமானத்துல இருந்து சிக்னலை அனுப்பும். இது ரெஸ்கியூ டீமுக்கு இந்த விமானத்தை கண்டுபிடிக்க உதவும். துரதிருஷ்டவசமா ஏஎன் தேர்ட்டி டூ விமானத்துல இந்த சாதனம் இல்ல. ஆனா இந்தியா இந்த விமானத்திலிருந்து நல்ல பாடத்தை கத்துக்கிட்டு தன்னோட கடற்படை மற்றும் விமானப்படைக்கு தேவையான எல்லா அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸையும் இப்ப வச்சிருக்கு. இதனால எந்த விபத்து எங்க நடந்தாலும் அதை எளிதா கண்டுபிடிக்க முடியும். இது பயணிகளை உடனே காப்பாற்றவும் விபத்துகளின் எண்ணிக்கையை குறைக்கவும் உதவுது. இந்த விபத்து விமானங்கள் மற்றும் கப்பல்களின் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தையும் ஒரு சின்ன டிவைஸ் எப்படி மிகப்பெரிய ரெஸ்கியூ ஆபரேஷனை தோல்வி அடைய செஞ்சதுன்னு எடுத்துக்காட்டுது. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். இந்திய விமானப்படை அட்வான்ஸ்ட் டெக்னாலஜிஸை வச்சிருக்கிறது எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொத பத்து பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.